என்ன கதை சொல்லலாம்னு தான் யோசிக்கிறேன். என்ன கதை சொல்லலாம்? மான்குட்டி கதை சொல்றேன்.
மான்குட்டியா?
ஆமா, ஒரு காட்டுல நல்ல பசியோட இருந்த மான்குட்டி ஒண்ணு தாய்மான் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த வழியா 4 சென்னாய் வந்துச்சு. தனியா இருக்கிற குட்டி மானை பார்த்ததும் நல்ல இளங்கரியோட ஒரு குட்டி மான் நிக்குது. இன்னைக்கு நமக்கு நல்ல வேட்டைன்னு 4 சென்னாய்ங்களும் சந்தோஷமாகி நாலும் அந்த குட்டிய கொன்னு தின்ன வந்துருச்சான். ஆனா அந்த நேரத்துல புல்லு மேய போன தாய் மான் குட்டி மானுக்கு பால் கொடுக்க வந்துச்சான்.
டேய், பணம் அதிகமாக கொடுத்துட்டாங்கன்னு இவ்வளோக்குள்ள 4 பேர் வந்தோம் பாரு, அசிங்கமாக இருக்குடா. நீங்களாம் இங்கே இருங்கடா, நான் போய் அவ கதையை முடிச்சுட்டு வரேன்.
அந்த குட்டிய கொன்னு தின்ன வந்த 4 சென்னாய்களை ஒண்ணு நான் போய் அதை கடிச்சு கொன்னு தூக்கிட்டு வரேன், நீங்க இங்கே இருங்கன்னு அந்த குட்டிமான் இருக்கிற இடத்த நோக்கி வந்துச்சான்.
அப்புறம்
அப்புறம் என்ன, அந்த சென்னாய் குட்டிக்கு பக்கத்துல தாய்மான் இருக்கிறது தெரியாம, அதோட சக்தி என்னன்னு தெரியாம குட்டி இருக்கிற இடத்துக்கு வந்துச்சான்.
என்னது, தாய்மானுக்கு சக்தி இருந்ததா? அப்படி என்ன சக்தி இருந்தது?
சொல்றேன். குட்டி பால் குடிக்கிற நேரம் அந்த சென்னாய் வந்தது தெரிஞ்சா பயந்துடும்னு குட்டி மானுக்கே தெரியாம தனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லி அந்த தாய்மானு அந்த சென்னாய அடிச்சு ஓட விட்டுருச்சான்.